ஐயா வந்து அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, கலியின் தாக்கத்தால் பூலோகத்தில் என்ன என்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, இயற்கை எப்படி நிலை தடுமாறியது என்ற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். சென்ற வார பகுதியில் சென்ற பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிவபெருமான் கலியை அழிப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே நாராயணமூர்த்தியை அழைத்து கேட்கின்றார். அப்போது நீங்கள் எல்லோரும் அண்டிகளாக இருங்கள், உங்களை கலி அண்டாது என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் அங்கே வருகின்றார். அதன்படி சிவபெருமான் முதல் மேலோகத்தார்கள் எல்லோரும் அண்டிகளாக கோலம் கொண்டு அங்கே இருக்க கலியானது அங்கிருந்து விலகி இருக்கின்றது. இப்படி இருக்க இங்கே அடுத்ததாக இந்த கலியினுடைய தாக்கத்தால் மக்களுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை வருகின்றது. மக்களிடம் இறை சிந்தனை என்பது இல்லை. ஏற்கனவே பிரச்சனைகள்னால அவங்க ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ இறை சிந்தனை அப்படிங்கிறது எழளவும் இல்லாமல் போய்விடுகின்றது. அந்த இறை சிந்தனை இல்லாத காரணத்தினால் சாதி இனம் பிரித்து தடுமாறி மானிடவர், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நீ பெரிது நான் பெரிது என்று அந்த சாதி பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு முறை மக்களிடையே வருகின்றது. ஊதனங்களாக ஒன்றுக்கொன்று எதிர்த்து, ஏன்னா அந்த நீ உயர்ந்தவன் நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற அந்த பிரிவு வரக்கூடிய நேரம் எப்போவுமே அங்கே என்ன ஆகிரும் அப்படின்னா, சன்ன நீயா நானா அப்படிங்கிற ஒரு நிலை, யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு நிலை, என்ன இறைவன் இருக்கின்றார் நமக்கு மேலாக அப்படிங்கிற அந்த நிலை வந்து என்ன செய்திருவாங்க, மறந்துடுவாங்க. அப்படி மறந்து அந்த சாதி இனம் பிரித்து தடுமாறி மக்கள் மக்கள் தடுமாறி இருக்கிறாங்க. உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத அவங்களால என்ன செய்ய முடியலை, புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி இருக்கிறாங்க. அடுத்து பொய் பேசுகிறது, அதாவது எப்போவுமே இறை சிந்தனை இருக்கக்கூடிய மக்கள் பொய் என்ற ஒரு நிலையை விட்டு விலகி இருக்க வேண்டும். எதுலேயுமே உண்மையை கடைபிடித்து நம்ம வாழ வேண்டும். ஆனால் அங்கே களி வந்து என்ன செய்து மக்களை பொய் பேச தூண்டுகின்றது. அந்த பொய்யினால் மக்கள் பல தவறுகளை என்ன செய்கின்றார்கள் செய்கின்றார்கள். அதான் பிறட்டுருட்டாய் மானிடரை பிலமுள்ளோர் தானடித்து மரட்டும் புரட்டுடனே மானேசன் ஆள்கையில். அதாவது அங்கே ஒன்று பேசி இங்கே ஒன்று பேசி அப்படி செய்து இப்படி செய்து இன்றைக்கி கலியெண்ணம் உள்ளவங்க, கோல் மூட்டக்கூடியவங்க, பிறரை பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க டக்குன்னு போய் பேசிட்டு நான் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ அந்த உண்மையை கடைபிடித்து வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு அதை தாங்கி கொள்ள முடியாத ஒரு வேதனையாக இருக்கும். இப்போது நம்மிடம் இப்படி சொன்னார்கள், உடனே இப்படி மாற்றி பேசுகின்றார்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதனையை வந்து தாங்கவே முடியாது. அந்த நிலையை தான் இந்த கலியினுடைய தாக்கத்தினால் உருவாகின்றது. இங்கே மக்களை வந்து பிறட்டுரட்டாக மரட்டும் புரட்டுடனே மானேசன் ஆட்சி செய்யக்கூடிய மன்னனும் அந்த நிலையிலே அங்கே வருகின்றான். இதற்கு முன்பு வந்த மன்னன் சோழ மன்னன் மக்களுக்கு அதாவது ஒரு சிறு துன்பம் கூட யாருக்கும் வரக்கூடாது, நீதி நெறி தவறாது ஆண்டு வந்தார். ஆனால் இந்த கலிக்கு பிற்பாடு அதே சோழ நாட்டில் என்ன செய்யுது, அந்த ஆட்சி முறையிலே மாற்றங்கள் ஏற்படுகின்றது. இப்போ இந்த மாதிரி வரக்கூடிய நேரம் இயற்கை நிலை தடுமாறுகின்றது. அதான் மனுநீதம், ராஜநீதம், தெய்வ நீதம். இங்கே தெய்வ நீதம் சுத்தமாக இல்லை. அப்போ தெய்வம் இல்லை என்றால், தெய்வத்தினுடைய அருள் இல்லை என்றால் அங்கே இயற்கை பேரழிவுகள் வரும். தெய்வ நயா ஃபஸ்ட் நமக்கு முதல் நாள் வாசகத்திலே நம்ம பார்ப்போம், தெய்வத்தை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் மனுநீதம் சரியாக இருக்கணும், மக்கள் ஒழுக்க நெறி தவறாது வாழ வேண்டும், மண்ணை ஆளுகின்ற மன்னன் நீதி நெறி தவறாது வாழ வேண்டும். இந்த ரெண்டும் சிறப்பாக இருந்தால் தான் அங்கே தெய்வ நீதம் என்ன செய்யப்படும், நிலைநிறுத்தப்படும். தேவைக்கு ஏற்ற மழை, தேவைக்கு ஏற்ற வெயில், தேவைக்கு ஏற்ற காற்று, தேவைக்கு ஏற்ற தூக்கம், தேவைக்கு ஏற்ற காசு பணம், இயற்கை வளம் என்பது ஒரு நிலையாக இறைவன் என்ன சந்த செய்வார், தந்து கொண்டே இருப்பார். அப்போ இது எதனால் நிகழுகின்றது? இறைவனுடைய அருளால் நிகழுகின்றது. இப்போ அந்த இறைவன் அங்கே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? அந்த இயற்கை நிலை தடுமாறிவிடும். அந்த காற்று தென்றலாக இருக்கக்கூடிய காற்று புயலாக மாறும். மக்களுக்கு வேண்டிய பொழுது மழை பெய்ய வேண்டிய மழையானது பேய்மழையாக பொழிந்து மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அக்கினியினால் அழிவு வரும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சூரியன் சுட்டரிக்கும். இந்த மாதிரியான செயல்பாடுகள் இன்றைக்கி அந்த இயற்கை சீற்றங்களை நம்ம என்ன செய்கிறோம், பார்த்துட்ருக்கோம். பூமி வெடித்து பூகம்பங்கள் எல்லாம் நிகழுது. இது எதனால் வருகின்றது? தெய்வீக அருள் இல்லாத காரணத்தினால். எங்கே மக்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழுகின்றதோ, மக்களுடைய மனதில் அங்கே அன்பு இல்லையோ, ஒழுக்கம் நிலை தடுமாறுகின்றார்களோ, அங்கிருந்து இறைவன் விலகி விடுவார். அப்போ அப்படி விலகிய இடம் நமக்கு ஏற்கனவே ஐயா பல இடங்களை நம்ம சொல்லி வராங்க. அப்படி சொல்லி வருகின்ற போது அந்த நிலையிலே இங்கே இறைவனுடைய அருள் இல்லை, கலியினுடைய தாக்கம் அதிகமாக வந்துவிட்ட காரணத்தினால் இயற்கை நிலை தடுமாறுகின்றது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மாறி மழை அழிய அதிகமாக பொழியுது. மழை அதிகமாக பொழிஞ்ச காரணத்தினால அந்த வைகை அணையானது உடைக்கின்றது. அப்போ உடனே வந்து அந்த ஏரி எல்லாம் பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ இது ஊரை வைக்காது, இப்போது மக்களுக்கெல்லாம் இது அழிவை தந்துடும் அப்படின்னு ஓடோடி போய் அப்போ ஆண்டுட்டு இருந்து சோழ மன்னன்ட்ட சொல்கிறாங்க. அப்போ சோழ மன்னன்ட்ட சொ எப்படி சொல்கிறாங்க, மனுநீதி காவலவா, இந்த வைகை அணையை இப்போ நம்ம உடனே அடைக்கலை அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம இனி இந்த தேசத்தை தேடுறதுக்கு அங்கே எதுவுமே என்ன செய்யாது, இருக்காது. ஆகவே ஊரை அரித்து அது கடலில் போய் கொண்டு சேர்த்துறோம். இனி இந்த ஊரில் யாருமே என்ன செய்ய முடியாது, இங்கே வாழ முடியாது. அதனால் உடனடியாக நம்ம என்ன செய்யணும், அணையை அடைப்பதற்குரிய வழியை பார்க்க வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்போ உடனே சரி எல்லாரையும் வரவழைத்து அந்த வ அணையை அடைப்பதற்கு ஒரு வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த அணையில் வந்து கல்லை வைக்கிறாங்க, மண் மூட்டைகளை வைக்கிறாங்க, மரங்களை பெயர்த்து கொண்டு வைக்கிறாங்க, வைக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூட என்னென்ன வகைகளெல்லாம் வச்சு அணை அடைக்க முடியுமோ, அந்த தண்ணியை கட்டுப்படுத்த முடியுமோ அந்த செயல்பாடுகளை எல்லாம் என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. ஆனால் என்ன செய்ய முடியலை, அணையை அடைக்க முடியலை. அப்போ அந்த மன்னன் வந்து என்ன செய்கிறான், எவ்வளவு நம்ம செய்தோம் அணை அடைக்க முடியலையே, எல்லாரும் இவ்வளோ உழைத்தோம் அணை அடைக்க முடியலையே, அப்போ என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆலோசனை அடுத்த நிலை என்னங்கிறது தெரியாமல் என்ன செய்கிறான், வெம்மரண்டு நிற்கிறான், பயந்து நிற்கிறான். அப்போ பயந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நீசனுடைய பிதிரில் தோன்றிய ஒருவன் ஓடோடி அவன் வந்து சொல்கிறான். எப்படி சொல்கிறான் அப்படின்னா, மன்னவனே இந்த வைகை மலையெடுத்து வைத்தாலும் என்ன செய்ய முடியாது, அடைக்க முடியாது. ஆனால் இந்த வைகை அடைக்கணும் அப்படின்னா ஒரு உபாயம் இருக்குது. என்ன அப்படின்னா, தெய்வக்குல சான்றோர்கள் சித்திர மாகாளியினுடைய பாதுகாப்பில் வளர்ந்து வருகின்றார்கள். அவர்களை போய் அழைத்து வந்து அந்த சான்றோர் மக்கள் கையாலே ஒரு மண்ணெடுத்து போட்டாங்க, ஒரு குட்டை மண்ணை எடுத்து போட்டாங்க அப்படின்னா இந்த அணை வந்து என்ன செய்திரும், அடைபட்டு விடும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரியானவன் சொல்லுகின்றான். சொன்ன உடனே மன்னன் உடனே சொல்கிறார், சரி நீங்கள் உடனே போய் அந்த சான்றோர்களை என்ன செய்யுங்க, அழைத்து விட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த சோழ மன்னன் அங்கே சொல்கிறான், மந்திரியே நம்முடைய வாய்த்த படைத்தலைவா, தந்திரியே நீங்கள் சென்று சான்றோரை தான் கூட்டி வாரும் என்று சொல்லி மன்னவன் என்ன செய்கின்றான், ஏவுகின்றான். அந்த சேவகர்களை அவன் ஏவுகின்றான். அப்போ அந்த சேவகர்கள் சென்று என்ன செய்கின்றார்கள், சான்றோரை விரைவாக அழைத்து வருகின்றார்கள். அப்போ அந்த சான்றோர்களே நீங்கள் வாங்க, இங்கே வந்து மன்னனை கொண்டு வந்த உடனே நீங்கள் அந்த அணை அடைப்பதற்குரிய வழிகளை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சான்றோர் மக்கள்கிட்ட மன்னன் என்ன செய்கிறான், கட்டளை இடுக்கின்றான். அப்போது அந்த சான்றோர் மக்கள் என்ன செய்கிறாங்க, மன்னா இந்த வேலையை நீங்கள் எங்ககிட்ட சொல்லாதீங்க, நாங்கள் உங்களை மாதிரி தான் இருக்கிறோம். காரணம் இப்போ சான்றோர்களுக்கு அந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த வீரத்திலும் தீரத்திலும் அவங்க சிறந்தவங்க. அதனால மன்னனை விட சிறந்த உயர்ந்த நிலையில் அவங்கள வைத்து அங்கே அவங்களுக்கு ஆட்சி பொறுப்பு நீங்களும் சில இடங்களை ஆண்டு வாருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அவங்கள சிறப்பித்து வச்சுருக்காங்க இல்லையா. அப்போ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் எங்களிடம் இந்த வேலையை சொன்னால் எங்களால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுவரையிலும் இப்படிப்பட்ட ஒரு வேலை நாங்கள் என்ன செய்யலை, இது வரைக்கும் நாங்கள் கேட்கலை, இது வரைக்கும் நாங்கள் செய்யலை. அதனால் வெட்டாப்படையை வெற்றி கொண்டோம் உம்மாலே பட்டாங்கு எல்லாம் பகர்ந்தாரே சோழனுடன். நாங்கள் எவ்வளோ பெரிய வீரத்தோடும் சிறப்போடும் தீரத்தோடும் இருக்கிறோம், எங்களுடைய புகழ் என்ன, எங்களுடைய பேர் என்ன. அப்படி இருக்கின்ற போது எப்படி உங்களை, அதாவது இதுக்கு முன்னாடி உங்களை எதிர்த்து வந்த மன்னர்களெல்லாம் நாங்கள் என்ன செய்தோம், வெற்றி கொண்டோம், அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்திகளை எல்லாம் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆனால் மன்னன் என்ன செய்யலை, மதி இழந்திருக்கிறான். காரணம் என்ன? இந்த கலியினுடைய தாக்கம். இந்த கலியினுடைய தாக்கத்தினால மன்னன் மதி இழந்திருக்கிறதுனால அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மன்னன் காதில் ஏற்றுக்கிறதா இல்லை. அப்போது அவன் சொல்கிறான், உன் நியாயம் எல்லாம் இங்கே பேச வேண்டாப்பா, நளிமொழிகள் எல்லாம் இங்கே பேசாத, குட்டையில் மண்ணை எடுத்து மண்ணை சுமக்கிறதுக்கு அந்த அணையை அடைக்கிறதுக்கு ஒரு வழியை பாரு, வேறு எதுவுமே இங்கே என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சான்றோர் மக்களிடம் அவன் கண்டு கட்டளை இடுகின்றான். அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, நன்று நன்று ம மன்னவரே, நமக்கு வழக்கல்லவே. இப்போது மன்னவனை எதிர்க்க முடியாது. காரணம் அவங்க ஏற்கனவே அவங்க செய்த நன்றி, இவங்க அந்த நன்றி கடன் பட்டிருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து மறுத்து பேசாமல் இந்த வேலை எங்களுக்கு நாங்கள் வந்து செய்ய மாட்டோம், யாம் அதற்கு உள்ளாக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம், ஆனால் உங்களுக்கு வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், உங்களுடைய அதாவது உங்களை எதிர்த்து யாராவது வராங்க, அதை நாங்கள் வந்து ஏதாவது செய்யணுமா, அதை நாங்கள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு அருளணுமா, அதை நாங்கள் செய்கிறோம், ஆனால் இந்த வேலையை எங்கள்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மன்னனுக்கு கோபம் வருது. அந்த சான்றோர் மக்களை பலவாறு ஏசுகின்றான். ஏசிட்டு கோபம் கொள்ளுகின்றான். கோபம் கொண்டு அவங்கள்ட்ட பேசுகின்ற போது அவங்க அதற்கு அசையலை, ஏன்னா மறுத்து பேசலை. காரணம் என்னது? ஏற்கனவே அந்த ச இவங்களுக்கு வந்து அவன் நல்ல மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேரும் புகழும் கொடுத்து அவங்கள வந்து என்ன செய்கிறாங்க, ஆட்சி பொறுப்பில் அமர்த்தினாங்க இல்லையா? அந்த நன்றிக்காக வேண்டி, நன்றி கடன் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க அமைதியாக நிற்கிறாங்க. உடனே அந்த சோழ மன்னனுக்கு கோபம் வருது. நான் வேலை சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அந்த என்னுடைய நான் சொல்லக்கூடியதை கேட்காமலே நிற்கிறீங்களே. இப்போ ஒரு ஒரு ஆசிரியரோ ஒரு பெற்றோரோ ஏதோ ஒன்று சொல்லக்கூடிய நேரம் பிள்ளைங்க கேட்காம அப்படி இருந்தாங்கன்னா கோபம் எப்படி வரும்? அதுபோல் இந்த மன்னனுக்கும் என்ன செய்யுது, நான் வேலை செய்ய சொல்கிறேன், நீங்கள் கேட்காம இருக்கிறீங்களே, அதனால இப்போ உங்களை என்ன செய்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்கள வேலை செய்கிறதுக்கு தூண்டுறாங்க. ஆனால் அந்த சான்றோர் மக்களை வந்து என்ன செய்கிறாங்க, சூழ்ந்து நீங்கள் அந்த குட்டையை எடுத்து மண் சுமங்கன்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த சேவர்கள் சொல்கிறதையும் இவங்க என்ன செய்யலை, காது கொடுத்து கேட்கலை. கேட்காத உடனே அவங்க சொல்கிறாங்க, அதாவது இப்போது உங்களை வந்து நான் இப்போ கொன்று போடுவேன் அப்படின்னு பயமுறுத்துகிறாங்க. அதுக்கும் அவங்க என்ன செய்யலை, அசையலை. உடனே யானையை கொண்டு வந்து ஒரு சான்றோனை அந்த குளக்கரையிலே, அந்த வைகை அணை அந்த கரையில் வைத்து தலையை இடற செய்து கொன்று விடுகின்றான் மன்னன். கொன்றுவிட்டு அடுத்த சான்றோரை அடுத்து வந்து கூப்பிடுறான். அப்போ அந்த அந்த சான்றோர் என்ன சொல்கிறான்? முன்னவனுக்கு நான் இங்கே மோசமானவன் அல்ல, ஆகவே குட்டை தொடும் குட்டை தொடும் குட்டை தொடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான்? மறுத்துரைக்கிறான். அப்போ குட்டை எடுத்து வாழ்ந்து திட்டமுடனே நாங்கள் மண்ணை சுமக்க மாட்டோம் அப்படின்னு அவனும் ரெண்டாவது ஒரு சான்றோரை என்ன செய்கிறா சொல்கிறான். அப்போ இப்படி சொன்ன உடனே அவனையும் என்ன செய்கின்றான்? யானையை விட்டு தலையை இடற செய்து அங்கே கொன்று விடுகின்றான். இப்போ இந்த ரெண்டு சான்றோர்களை கொண்டாச்சு. இந்த சான்றோர்கள் நினைத்தா இந்த மன்னனுடைய படைகளை எதிர்க்க முடியும். அப்போ எதிர்த்து அவங்களோட போர் செய்ய முடியும். அவ அந்த அளவு வல்லமை உடையவர்கள் தான் சான்றோர்கள். ஆனால் எதற்காக அவங்க அமைதியாக இருந்தாங்க? அந்த நன்றி மறந்து நான் நம்ம அவங்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அமைதியாக இருந்தாங்க. ஆனால் அந்த சோழ மன்னன் அதெல்லாம் யோசிக்காமல் நன்றி மறந்து அந்த சான்றோர் மக்கள் ரெண்டு பேரும் என்ன செய்கிறான்? கொன்று விடுகின்றான். அப்போ இந்த ரெண்டு பேரை கொன்ன செய்தி யார் அறிகிறா? வித்யாதர முனிவர் முனிவர் அறிகின்றார். அறிந்த உடனே அவர் வரார், ஓடோடி வந்து நாராயணமூர்த்திட்டு வரார். ஐயாவே, உங்களுடைய பிள்ளை இரண்டு பேரை சோழ மன்னன் கொன்று விட்டான், காயம் அழித்தான் கரிகால சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன உடனே ஐயா அங்கேருந்து வராங்க. இப்படி அந்த சான்றோர்கள் குட்டையை எடுத்து மண் சுமக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த கட்ட மன்னன் என்ன கட்டளை இடுகிறான் அப்படின்னா, வீட்டுக்கு ஒருவர் வந்து என்ன செய்யணும்? வேலை செய்ய வரணும், மண் எடுத்து போடணும். அதாவது ஒரு ஆபத்து நேரம் அப்படின்னு வரும்போது மன்னன் என்றோ குடிமகன் என்றோ உயர்ந்தவன் என்றோ தாழ்ந்தவன் என்றோ எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. அந்த ஆபத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு எல்லோரும் ஒன்றாக என்ன செய்யணும்? செயல்படணும். இது அந்த மன்னன் முதல்ல அறிவிழந்து அவன் யோசிக்காமல் விட்டுட்டான். அதனால அந்த ரெண்டு சான்றோர்களை என்ன செய்கிறான்? தன்னுடைய ஆணவத்தால் அடக்கி ஆளணும் அப்படிங்கிற அந்த நிலை வந்ததுனால தான் இவங்க மறுத்து பேசினாங்க. இல்லது மக்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கக்கூடிய நேரம் சான்றோர்கள் மறுத்து கூறுபவர்கள் அல்ல, அதை செய்ய மாட்டாங்க. மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் தான். ஆனால் இது மன்னவன் உயர்ந்தவன் என்றும் மக்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் என்றும் இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும், எல்லோரும் எல்லோரும் சம சமமே என்ற நிலையை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க மறுத்துரைக்கிறாங்க. இப்போ அவங்களை கொண்ட பிற்பாடு அவங்க முடியாதுன்னு சொன்ன பிறகு மன்னன் வந்து என்ன செய்கிறான்? மீண்டும் நடைமுறைக்கு வருகின்றான். எப்படி? எல்லோரும் வீட்டுக்கு ஒருத்தர் வாங்க, இப்போ நம்ம ஊரை அடிக்குது இல்லை ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா ஒன்றா இருக்கணும். ஒன்றா இருந்து ஒரு செயலை செய்தால் இறைவனும் என்ன செய்வார்? அந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல அருள் பாலிப்பார். அதே மாதிரி எந்த ஒரு செயல் செய்யணும், நம்ம ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னா எல்லோரும் ஒன்றாக இணைந்து செய்யப்படக்கூடிய நேரம் அது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல பலனை என்ன செய்யும்? தரும். அதுபோல் அந்த வித்யாதர முனிவர் வந்து சொன்ன உடனே நாராயணமூர்த்தி வர்றார். அதுக்கு முன்னாடி எல்லோரும் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து மண்ணெடுக்க குட்டையை மண்ணெடுத்து அந்த குளக்கரையை அடைக்க வைகை அணையை அடைக்கிறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் கட்டளை இடுகின்றான். எல்லா வீட்டிலேருந்தும் ஆள் வருது. அப்போ ஒரு வீட்டில் இருந்து மட்டும் என்ன செய்யலை? ஆள் வரலை. அது அந்த புட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வந்தி என்ற ஒரு மூதாட்டியினுடைய வீட்டில் இருந்து யாருமே வரல.
அப்போது அந்த வீட்டுக்கு வேலையாளாக ஐயா வந்து ஒரு வேலைக்காரனை போல் ஒரு கொண்டு வர்றார். வந்த உடனே அந்த அம்மாட்ட கேட்குறாரு, வேலை இருக்குன்னா கொடுங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி வைகை அணை அடைக்கிறதுக்கு போகணும், அப்போ எனக்கு சார்பாக வைகை அணை அடைக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நீங்கள் அந்த வேலைக்கு போங்க, உங்களுக்கு நான் கூலியை கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ ஐயா சொல்கிறாங்க, நீங்கள் கூலி எதுவும் எனக்கு தர வேண்டாம், இன்றைக்கி நீங்கள் சமைக்கக்கூடிய அந்த புட்டில் உதிரி புட்டை மட்டும் எனக்கு நீங்கள் கொடுங்க, கூலியாக கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து சரின்னு ஒத்துக்கொண்டு அன்றைக்கி அவங்க வியாபாரத்துக்காக அவங்க மாவை தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணி புட்டு தயார் பண்ணும்போது அத்தனை புட்டும் அந்த அப்படியே உதிர்ந்து போயிடுது. அப்போ அந்த புட்டை எல்லாத்தையும் கூலியாக பெற்றுட்டு, ஏன்னா சொன்ன வாக்கை காப்பாற்றணும், அவங்களுக்கு அன்றைக்கி வியாபாரமே இல்லை, எல்லாம் உதிரி புட்டு, உதிரி புட்டெல்லாம் எனக்கு வேணும்னு ஐயா கேட்டிருக்கிறாங்க கூலியாக. அப்போ அந்த உதிரி புட்டை என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ உதிரி புட்டம் அவ்வளோமா என்ன செய்துறாங்க, கூலியாக கொடுத்தாச்சு. அது அவ்வளோத்தையும் வாங்கிட்டு ஆனால் அங்கே ஐயா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த வேலை செய்ய இடத்துக்கு போகலை, எல்லாத்தையும் ஒரு பொட்டணமாக கட்டி வச்சுட்டு வெளியில் ஒரு மரத்தடியில் அழகாக தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரம் அந்த காவலர்கள் பா வராங்க. மன்னவன்கிட்ட போய் சொல்கிறாங்க, எல்லா வீட்டிலேருந்தும் ஆள் வந்தாச்சு, புட்டு வியாபாரம் செய்யக்கூடிய இந்த வந்தியுடைய வீட்டிலேருந்து மட்டும் என்ன செய்யலை, ஆள் வரல அப்படின்னு சொன்ன உடனே சரி நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா உங்கள் வீட்டிலேருந்து மட்டும் ஆள் வரல. அப்போ அம்மா சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே ஆள் அனுப்பிட்டேன், வேலையாள் வந்து என்னிடமிருந்து உதிரி புட்டு எல்லாத்தையும் கூலியாக பெற்றுட்டு வந்துட்டார், அவருடைய அங்க அடையாளங்கள் இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த அம் அம்மா சொன்ன அடையாளங்களை வச்சு அந்த காவலர்கள் என்ன செய்கிறாங்க, தேடி வராங்க. வர்ற வழியில் ஒரு மரத்து மூட்டில் ஐயா என்ன செய்கிறாங்க, படுத்திருக்கிறாங்க. அவள் படுத்து இருக்கின்ற போது அவரை தட்டி எழுப்பி மன்னனின் முன்பு என்ன செய்கிறாங்க, கொண்டு விடுறாங்க. விட்ட உடனே மன்னன் கோபத்தோடு கேட்குறான், அதாவது உத வேலைக்கு கூலியையும் பெற்றுக்கொண்டு வேலை செய்யாமல் நீ வராமல் தூ தூங்கிட்டு இருக்கிறே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்யணும், அவரை ஓங்கி பிரம்பால் அடிக்கின்றான். அப்போ அந்த அடித்த அடியானது எல்லா ஜீவராசிகளும் என்ன செய்கின்றது, உணரும்படியாக இருக்கின்றது. அதுலேருந்து அதை நம்ம உணர வேண்டியது, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் உயிருக்கு உயிராக இருக்கிறேன்னு ஐயா சொல்கிறாங்க. அதன்படி அந்த ஜீவராசிகள் எல்லாம் உணரும்படியாக இந்த அடியானது இருக்கின்றது. அப்போ இந்த அடியை மன்னனும் உணர்கின்றான். மன்னனும் பார்க்குறான், என்ன என்னுடைய முதுகில் யார் அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்பட்ட வேதனை தாங்க முடியாமல் மன்னன் வந்து என்ன செய்கிறான், ஓங்கி அடிக்கிறது ஐயாவை. ஆனால் அந்த அடி எங்கே போகுது, ஐயாவை எந்த அடி எப்படி அடிக்கணும்னு நினச்சாங்களோ அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு அடிபடுது. அவங்க எல்லா ஜீவராசிகளும் எண்பத்தி நான்கு லட்சம் பேதாபேத உயிரினங்களும் உணரும்படியாக இருக்குது அந்த அடி. அந்த மன்னன் வந்து சொக்கநாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் வழிபடக்கூடிய அந்த இறைவனை அங்கே நினைக்கின்றார். நினைத்த மாத்திரத்தில் எம்பெருமான் அவனுக்கு சொக்கநாதராக அங்கே என்ன செய்கின்றார்? காட்சி கொடுக்கின்றார். சொக்கநாதராக காட்சி கொடுத்து வந்திருப்பது நான் தான், வேறு யாருமல்ல, நீ வழிபடுகின்ற இறைவனே நான் இப்போது இங்கே வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உரு சமைக்கின்றார். சொக்கநாதனாக உரு சமைந்து காட்சி கொடுத்து விட்டு அந்த குள ம வைகை அணை அடைப்பதற்காக ஒரு குட்டை மண்ணை எடுத்து அங்கே வைத்து அந்த அணையை அடைக்கின்றார். அணையை அடைத்துட்டு அந்த சான்றோர் மக்களை கொன்ற காரணத்தினால் அந்த மன்னன் மீது கோபம் கொண்டு அந்த கோபத்தோடு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து ஐயா அமர்ந்திருக்கின்றார். அப்போ ஸ்ரீரங்கத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரம் மாகாளி அம்மை அங்கே வராங்க. மாகாளி அம்மை வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகளை கொன்றுவிட்ட இந்த சோழ மன்னனுடைய ராஜ்யத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகள் என்ன செய்யக்கூடாது, மழை பொழியக்கூடாது அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. அப்படி சாபத்தை கொடுத்து இந்த சோழனுடைய ராஜ்யம் வந்து சோழ நாடு சோறு உடைத்த நாடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ செல்வ செழிப்பு, எங்கே பார்த்தாலும் அந்த சோறு அடைபட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மழை வந்து தண்ணி இழுத்துட்டு போச்சுன்னா எங்கும் சோறு வந்து எந்த அந்த ஓட்டைகளிலேயும் அதாவது குழாய்கள்லேயும் அந்த தண்ணீர் பாயக்கூடிய இடங்கள்லாம் சோறு அடைச்சிட்டு இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்புடைய நாடு சோழ நாடு. ஆனால் அங்கே எங்கே என்ன செய்யணும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க, இந்த நாட்டில் மழையும் இருக்கக்கூடாது, அதனால் தண்ணியும் இருக்கக்கூடாது, அதனால் பஞ்சம் வரணும், பஞ்சம் வந்து இந்த நாடே என்ன செய்யணும், அழியாகணும், அழியணும். அது மட்டும் இல்லை, ஐயமது ஈயாமல் அறிவழிந்து வாடினனே, அதாவது எல்லாருக்கும் கொடுத்து வாழ்ந்த தேசம், இந்த தேசத்தில் எனக்கு கொடுப்பதற்கே ஒரு பொருள் இல்லாத நிலையில் என்ன செய்யணும், அறிவிழந்து வாட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, சாபத்தை கொடுக்குறாங்க. அடுத்ததாக அந்த இறந்த சான்றோர் மக்கள் ரெண்டு பேருடைய மனைவிமார்கள் அவங்க வாழ்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், அழுக்கு களை அணிந்து அந்த பொன் தாழாமல், இந்த இழுக்கு சொல்லின்ற நம்ம சொல்கிற சான்றோர் மக்களை கொண்ட இந்த மன்னனுடைய ஊரானது பகலில் நரி ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாபம் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா, அறிவாகி சோழன் அவன் மாண்டு போயிடணும், இந்த சோழன் புத்தி இல்லாமல் கொண்ட காரணத்தை அவனும் அழிவாகி போயிடணும், அவனுடைய இனங்களும் இங்கே வந்து என்னை அடுத்து வந்து ஆட்சி செய்யக்கூடிய நிலை வரக்கூடாது, இந்த சோழனுடைய அந்த ராஜ்யங்கள் முழுமையாக அழ வேண்டும், அவங்களுடைய பிதிரில் யாருமே வந்து அரசாட்சி செய்ய முடியாத வண்ணம் என்ன செய்ய வேண்டும், அழிவாகி போக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சாபம் கொடுத்துட்டு தவத்துக்கு போகிறாங்க. எப்படி தவத்துக்கு போகிறாங்க? அவங்க எந்த நிலையில் இருந்தாங்களோ அந்த நிலையோடு ஆபரணங்களை நீக்கலை, அந்த துணிகளை மாற்றலை, அவங்களுடைய ஆடை எல்லாம் அந்தந்த நிலையிலே இருக்குது. எப்படி அந்த சான்றோர்கள் அவர்கள் இருக்கின்ற நேரத்தில் விட்டுட்டு வந்தாங்களோ அதே நிலையில் தவம் இருக்கிறாங்க. எப்படி இந்த இறந்த சான்றோர்கள் உயிரோடு அந்த உடலோடு என்ன செய்யணும், மீண்டும் எங்களோடு வந்து இணைய வேண்டும், எங்களோடு வந்து எழுந்திருந்து எங்களையும் சிறந்த மனத்தோடு உடன் வந்து சேர்ந்திட வேண்டும் அப்படின்னு சொ சொல்லி இந்த சோழனுடைய ராஜ்யம் அழிவாகி போகணும், பகலில் நரி ஓடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சாபம் கொடுத்து விட்டு அவங்களும் போய் தவத்தில் இருக்கிறாங்க. இப்படி பரம் வரம் தாரும் என்று மாயவரை நெஞ்சில் வைத்து, ஐயாவே எங்களுக்கு இதற்கு ஒரு வரம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாயவரை நெஞ்சில் வைத்து என்ன செய்கிறாங்க, பரமான பெண்கள் பார தவசு நிற்கின்றார்கள். அந்த பெண்கள் தவமாக இருக்கின்றார்கள். இப்படி அந்த சோழனுடைய ராஜ்யத்தில் அந்த கலியினுடைய தாக்கத்தால் இயற்கை நிலைமாற்றம் உருவாகின்றது. இதனால் மக்களுக்கு துன்பத்துயரங்கள் வருகின்றது. இந்த நிலையிலிருந்து நாம் மாற்றப்பட வேண்டும். இப்படி ஒரு இயற்கை நிலைவு இது சோழ நாட்டுக்கு மட்டும்தான் வந்துச்சுன்னு நினச்சிடக்கூடாது. நமக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யுது, வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த நிலை மாற்றத்திலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா என்ன வேணும்? எதனால் இந்த சீற்றங்கள் வந்துச்சு? மக்களிடம் இறை சிந்தனை இல்லாத காரணத்தினால் வந்துச்சு. அப்போது அந்த இறை சிந்தனை என்ற ஒன்று, இறைவனுக்கு பணிந்து வாழக்கூடிய அந்த பணிவு என்பது இருக்கின்ற போது இந்த இயற்கை பேரழிவுகள் என்ன செய்யாது, வராது. அப்போ இதை நாம் மனதில் வைத்துட்டு என்ன செய்யணும், இறைவனை நாடி இருக்க வேண்டும், இறைவனை தஞ்சம் என்று இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனுக்கு பணிந்து நம்ம என்ன செய்யணும், பணிவிடைகள் செய்து வாழ்ந்து வர வேண்டும். இறைவன் நினைத்தால் எதையும் நம்ம என்ன செய்ய முடியும், செய்ய செய்ய முடியும் என்ற ஒரு உணர்வை மனதிலே ஏற்று நம்ம என்ன செய்ய செய்ய வேண்டும், வாழ வேண்டும். அப்போ தான் இந்த கலியிலிருந்து நம்ம என்ன செய்ய விடுபட முடிவதோடு மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட இயற்கை பேரழிவுகளுக்குள் நாம் அங்கே சிக்குண்டு விடாமல் இருக்க முடியும். ஆகவே இறைவனை பணிந்து போற்றி அவருக்கு தொண்டனாக நாம் எல்லோரும் இருக்கின்ற போது இந்த இயற்கை தடுமாற்றத்திலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னு அன்பாக வேண்டிக் கொண்டு, இங்கே பெண்கள் தவம் இருக்கிறார்கள் அப்படிங்கிற இடத்துல இன்றைய வகுப்பு நம்ம நிறைவு செய்கிறோம். அடுத்த வகுப்பில் ஐயா ஸ்ரீரங்கத்தை விட்டு ஏன் அனந்தபுரம் ஏகுகின்றார், அதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்ப்போம். அடுத்து அனந்தபுரத்தில் போய் என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஐயா உண்டு.